வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கூட இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. அதாவது இந்தியாவில் இப்போ வந்து மிக மிக முக்கியமானவர் அப்படின்னா நம்ம சந்திரபாபு நாயுடு, அப்புறம் வந்து நிதிஷ்குமார். சரி, சந்திரபாபு நாயுடு பக்கம் பதினாறு எம்பிக்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்ட போது பதினாறு எம்பிக்கள் இல்லைங்க பத்தொம்போது அப்படின்னாங்க. என்னங்க திடீர்னு பதினாறு தான் அவர் ஜெயிச்சார், எப்படி பத்தொம்போது ஆகும் அப்படிங்கும்போது நேற்று ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவை சந்தித்த மூன்று எம்பிக்கள் யாருங்க அந்த எம்பின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பிஜேபி தான். சரி, பிஜேபி எம்பி அவரை ஏன் பார்க்க போகிறாங்க அப்படிங்கும்போது ஏற்கனவே தெரியும், குடும்பம் குடும்பம் அதாவது என்னன்னா குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது அப்படிங்கிறாங்கல்ல. பிஜேபியில் ஜெயித்த மூணு பேரும் நாயுடு கூட இருந்தவங்க தான் அந்த பக்கம் போயிருக்காங்க கேஸ்க்காக. இன்றைக்கி நடந்தது என்ன, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகிறாங்கன்னா அந்த பக்கம் வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா புரந்தேஸ்வரி என்டிஆரோட பொண்ணு, என்டிஆரோட பொண்ணுடைய இவங்க புரந்தேஸ்வரியோடைய அக்காவை தான் நம்ம சந்திரபாபு நாயுடு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ என்ன உறவுன்னு பார்த்துக்கோங்க. அப்போ இவங்க தான், அதாவது நாயுடு அவர்கள் ஜெயிலில் இருக்கும்போது புரந்தேஸ்வரி தான் நாயுடுவோட பையனை கூட்டிட்டு லோகேஷை கூட்டிகிட்டு போய் அமித்ஷாவை பார்த்தது. அப்போ மூணு தடவை அப்பாயின்மெண்ட் கேட்டு கொடுக்காம கடைசியாக கொடுத்தார். நம்ம நாயுடு அவர்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறோம். இன்றைக்கி வந்து அந்த ஹைதராபாத்தை உருவாக்குனதில் அவர் தான். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக பண்ணுவாரும்பாங்க, உலகத்துக்கும் தெரியும். ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்ட முன்னணி இருந்ததில் ஐக்கிய முன்னணி, அதில் வந்து ரொம்ப பெரிய லெவலுக்கு ஒர்க் பண்ணவர் இவர். இவர் இங்கே நம்ம கலைஞர் அவர்கள் இருந்தார். அப்போ நல்ல பெரிய லெவலுக்கு ஃபரூக் அப்துல்லா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நல்லாவே தெரியும் இவர் மோடியை விட அங்கே இருக்கக்கூடியவர்கள் ஏகப்பட்ட பேர்ட்ட ஃப்ரெண்டு, நம்ம ஸ்டாலின்லேருந்து மம்தாலேருந்து எல்லாத்துக்கும். நாயுடு அவர்கள் வந்து ஜெயிலில் போடும்போது முதலில் கண்டித்தது மம்தா, அதை நம்ம மறந்துடக்கூடாது, அவங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொன்று வந்து அவருடைய சிஷியன் தான் ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ். அப்போ மோடி அவர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஒன்று. இன்னொன்று எல்லாரும் எதிர்பார்த்தது என்னென்னா நாயுடு அவர்களுடைய எம்பிக்களை மோடி தூக்குவாருன்னு. இப்போ கேட்கும்போது அப்படி இல்லைங்க, நாயுடு தான் அவங்ககிட்ட இருந்த எம்பியை தூக்குவார். நேற்று நடந்ததே சாட்சி. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள்லாம் ஒரே குடும்பம், வாழ்த்து தெரிவிக்க போனோங்கிறாங்க. அதில் ரமேஷ், புரந்தேஸ்வரி, இன்னொரு சு சுர்ஜித் அப்படின்னு ஒரு மூணு பேர். இதில் ரமேஷ், சுர்ஜித் இந்த மூணு பேரும் யாருன்னா ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க நாயுடு அவர்களுக்கு. அது புரந்தேஸ்வரி குடும்பம். அப்போ பத்தொம்போது ஆயிடுச்சா எண்ணிக்கை அப்படின்னு ஒரு தகவல் அங்கே பரவிட்டு இருக்கு ஒன்று. இன்னொன்று, நாயுடு அவர்கள் வைக்கக்கூடிய டிமாண்ட், ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும். இந்த விஷயத்தில் ஒரு கவனமாக பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுப்பேன், அமராவதி அணை பிரச்சனையா பிரச்சனையை தீர்ப்பேன் அப்படின்ட்டு தான் நாயுடுவோட கூட்டணி வச்சு மொ முதல்ல உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க தேசிய இதில் நம்ம என்டிஏல. கடைசியாக நாயுடு ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல, அங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் தெரியும், நாயுடுக்கும் மரியாதையே கொடுக்கறதில்ல. அதனால் நம்பிக்கையில்லா தீர்மானம் மோடி மேலே கொண்டு வந்தவர் நாயுடு.
டெல்லிக்கு போய் உட்காந்து மூணு நாளாக அமித்ஷாவையும் மோடியும் அவர் சந்திக்கலை, சந்திக்க முடியல. அதான் இப்போ கேரளா ஆந்திராவில் கிண்டல் பண்ணுறாங்க. இனிமே மோடி ஃபோன் பண்ணால் ஐயா நாயுடு எடுக்க மாட்டார். அவங்க வீட்டில் யாராவது எடுத்தா, ஏங்க யாருங்க நீங்கள் பிரைம் மினிஸ்டர் வேறு வேலை இல்லையா, அடுத்த அடுத்த நேரம் கூப்பிடுங்க, விளாண்டுட்டு இருக்காரு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இனிமேல் மோடியோட நிலைமை அதுதான். பண்ண பாவத்துக்கு நீங்கள் பய பதில் சொல்லி தானே ஆகணும். மோடி இன்னொன்று நாயுடு அவர்கள் சொல்லுவாங்க வச்சு செய்வார்னு, அந்த மாதிரி நல்லா பண்ணுவார். நீங்கள் வேணால் பாருங்களேன், இனிமேல் மோடியோடைய வாழ்க்கையை பாருங்களேன். அதாவது மம்தா பானர்ஜி சத்தம் போட்டு உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. நம்ம ஜெயலலிதா அம்மா அவங்கெல்லாம் அவங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவாங்க. ஐயா நாயுடு அவர்கள் உணர்ச்சியே வசப்பட மாட்டார். ஆனால் ரொம்ப தெளிவாக என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவார். இனிமேல் பிஜேபிக்கு தூக்கம் இல்லாத இரவுகள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல், அது உண்மையும் கூட. சரி, இப்போ இந்த மூணு பேரை அப்படியே லைட்டாக தூக்கிட்டாரு. இந்த மூணு பேர் என்ன பண்ணுவாங்க? மூணு பேரும் பிஜேபியால் தான் இருப்பாங்க. ஆனால் நாயுடு ஆட்களாக செலவு அங்கே வந்து ஏகப்பட்ட வேலை பண்ணுவாங்க. புரந்தேஸ்வரிக்கு கண்டிப்பாக மத்திய அமைச்சரோட கொடுத்தே ஆகணும். ஆனால் பிஜேபி என்ன நினைக்கும், புரந்தேஸ்வரிக்கு கொடுக்கலாம், ஆனால் இவங்க நாயுடுவோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க, ரிலேஷனு கொடுத்தோம்னா சிக்கல் வரும்ன்ட்டு. ஆனால் கொடுக்கலன்னா நாயுடு பிரச்சனை பண்ணுவார். அதாவது பிஜேபியில் இருக்கவங்களுக்கு பதவி கூட நாயுடு கேட்குறாரு. அப்படிங்கும்போது என்னங்க அது, அவர் கட்சியில் கேட்டால் பரவாயில்ல, பிஜேபியும் கேட்குறாரு, நல்ல வேலையாக பிரதமர் போஸ்ட் கேட்காம இருக்காருங்கிற அளவுக்கு போயிடுச்சு இப்போ நிலவரம். அப்போ பெரிய ஒரு ஒரு பிரச்சனை இதுக்கு தயாராகிவிட்டார். இன்னொன்று இதில் கவனம் எடுத்துக்கணும், நாயுடு அவர்கள் ஏன் தோற்றார்? நம்ம தொடர்ந்து நம்ம பதிவில் சொன்னோம், இந்த காப்பு இன மக்கள், இந்த காப்பு இன மக்கள் வந்து சிரஞ்சீவி, அந்த சமூகத்தை சிரஞ்சீவி, அவங்க பையன் தம்பி ப பவன் கல்யாண், அந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக அப்படியே ஓட்டு போட்டிருக்குது நாயுடுக்கு. ஒன்று. இன்னொன்று, ஜெகன்மோகன் ரெட்டி வந்து என்ன தப்புன்னா, மேலேருந்து அவர் பணத்தை ஃபுல்லாக இறச்சிட்டார். ஆனால் கீழே போனவங்களுக்கு எப்படி போய் சேர்ந்ததுன்னா, நம்மகிட்டருந்து வாங்கினார், நம்மகிட்ட தானே கொடுத்தாரு. ஏன்னா இப்போ டேக்ஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏற்றினார் அவர். அப்போ கிரவுண்டில் பணத்தை மட்டுமே வைத்து ஜெயிக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம நாயுடு நம்ம சந்த ஜெகன்மோகன் ரெட்டியில் பெருசாக ஊழல்லாம் அவர் பெருசாக பண்ணல. ஆனால் என்னென்னா வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் பண்ணல, மக்களுக்கு பணத்தை கொடுத்தாரு. இப்போ நேற்று அதான் அவர் அழுதுகிட்டே பேசுகிறாரு, நான் எல்லாமே பண்ணனே, ஏன் என்னை தோக்கடிச்சாங்கன்னு தெரியலையேன்னு. இனிமேல் அவரை சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா என்னைக்கு நாயுடு அவர்கள் அழுதுகிட்டு சட்டசபையை விட்டு வெளியில் வந்தாரோ அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. அவரையும் தூக்கி உள்ளே போடுங்க. இன்னொன்று உள்ளே போடுங்கிறத விட அவர் என்னென்ன பண்ணணுங்கிறது சந்திரபாபு நாயுடுக்கு தெரியும். அடுத்து தான் பையனை வாரிசாக்கணுங்கும் போது அந்த ஒய்எஸ்ஆர் கட்சியை என்ன பண்ணணுங்கிறது தெரியும். உண்மையிலே காங்கிரஸ்க்கு இது ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா அமைதியாக இப்போ காங்க எதிர்கட்சி இல்லைல்ல, ஏன்னா ஒய் ஒய்எஸ்ஆரை வந்து டவுன் பண்ணிடுவார். அப்போ யார்? ஷர்மிளா தான். இன்னொன்று, ஷர்மிளாவுக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா நம்ம ஷர்மிளா அவர்களுக்கும் ஹேமந்த் ரெட்டி இருக்காருல்ல நம்ம தெலுங்கானா, அவர் ஏன்னா அவங்களே ஒரே இதானே, அவங்களுக்கும் ஒரு ஒரு இது உண்டு. இன்னொன்று ரெண்டு பேரும் ஒரே கட்சி. அதனால் இன்னைக்கு ஆந்திரா அரசியல் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில் நாயுடு அப்படிங்கிற பேர் நீங்கள் உலக அளவில் யாருப்பா அந்த சந்திரபாபு நாயுடு, அவர் தானே பேப்ப எல்லாம் அப்படிங்கும்போது, இன்னொன்று இயற்கையிலேயே வந்து சந்திரபாபு நாயுடு வராரு அப்படின்னாவே உங்களுக்கு பெரிய ஆட்கள் எல்லாத்துக்கும் தெரியும், சூப்பராக பண்ணுவாருப்பா. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒருவர். அப்படிப்பட்டவர் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பொறுப்புக்கு வரும்போது உண்மையிலேயே இந்தியாவில் இருக்கவங்களாம் பெருமை. ஏன்னா மோடி வந்து கண்டதெல்லாம் பண்ண முடியாது, அவர் கரெக்டாக இருப்பார். இப்போ என்ன நடந்தது? நாயுடு அவர்கள் இந்த அளவுக்கு அதாவது ஒரு அடிம்பாங்கள அந்த மாதிரி ஒரு பெரிய அலை அடித்த மாதிரி அடிக்குது. எதிர்கட்சியே இல்லைங்க ஒய்எஸ்ஆர் எப்படி இருந்தால் இப்போ முதலமைச்சராக இருந்தால் ஒரு எதிர்கட்சியே இல்லை. இப்போ யார் வருவா? ஜனசேனா. ஜனசேனா வந்து எதிர்கட்சி ஆகுது. ஜனசேனா எதிர்கட்சியாக இங்கே இவர் ஆகிற மாதிரி நம்ம விஜயகாந்த் ஆனார்ல அந்த மாதிரி பத்தொம்பது இருபது சீட்டு வந்துட்டார். இருபத்தோரு சீட்டு இருபத்தோரு சீட்டு இருபத்தோரு சீட்டு இருந்தால் இது கொடுக்கலாம். அப்போ எதிர்கட்சி அந்தஸ்தை இன்றைக்கி ஒய்எஸ்ஆர் இழந்துட்டார். அப்போ என்ன ஆகும் இன்றைக்கி வரக்கூடிய நிலைமையில? மோ இவர் நம்ம சந்திரபாபு நாயுடு அவர் கேட்கக்கூடிய துறைகள் இப்போ என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க நெடுஞ்சாலைத்துறை, அந்த இது இப்போ அதான் தகவல் தொழில்நுட்பத்தை நம்ம தயாநிதி மாறன் அந்த துறை, அதுக்கப்புறம் நெடுஞ்சாலைத்துறை கேட்பார், அதுக்கப்புறம் நிதி அமைச்சர், இந்த மாதிரி ஒரு மூணு போர்ட்ஃபோலியோ கேட்பார். அவர் போர்ட்ஃபோலியோ கேட்கறது ஒன்று, இன்னொன்று அவருக்கு வேண்டியப்பட்டவர்கள், அதாவது இனிமேல் பிஜேபி லாபி அப்படிங்கிறத உடச்செறிகிற ஒரு வேலையை நாயுடு அழகாக பண்ணுவார். இந்தியா கூட்டணி பண்ண வேண்டிய வேலையை அவர் தெளிவாக பண்ணுவாருன்ட்டு. இன்னொன்று நம்ம நேற்றே சொன்னோம், இந்தியா கூட்டணியில் இப்போ இருக்க நிலைமை பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க உரிமை கோரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில நீங்கள் வந்து நாயுடு, நிதிஷ்குமார் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தீங்கன்னா முதல்ல நல்லா தான் தெரியும். ஆனால் கவர்மெண்ட்டை நடத்தும் போது பல இடர்பாடுகள். ஏன்னா அத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்காரு. இன்னொன்று மோடி அவர்கள் சொல்கிற மாதிரி ரெண்டு கோடி பேருக்கு வேலை, அது இந்த எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இருக்கிற மோடி என்ன பண்ணுவார், இனிமேல் ஆட்சி நடத்தும் போது மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு கோபத்தை தான் சம்பாதிக்க முடியும், எதுவும் வளர்ச்சி திட்டங்களே பண்ண முடியாது. ஏற்கனவே இவர் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு பணத்தை அள்ளி கொடுத்துட்டு இருந்தார். இனிமேல் அதை அள்ளி கொடுக்க முடியாது, கிள்ளி தான் கொடுக்கணும். ஏன்னா இங்கே ஆந்திராவில் பணத்தை கொடுப்பாங்க சிறப்பு அந்தஸ்து. இப்போ ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வந்து மோடி அறிவிச்சாருன்னா தெலுங்கானா மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்ம என்ன நினைப்போம்? ஏன்னாங்க அவங்களுக்கு மட்டும் சிறப்பு அந்தஸ்து கொடுங்க, அப்போ நாங்கள்லாம் என்ன கேட்போமா கேட்க மாட்டோமா? இதனால தான் சிறப்பு அந்தஸ்து கொடுக்காம இருந்தாங்க இவ்வளோ நாளாக. அப்போ இந்த சிறப்பு அந்தஸ்தை யார் கொடுத்தாலும் சிக்கல் தான். ஏன்னா இன்னைக்கு தெலுங்கானா பிரிக்கப்பட்டது. தெலுங்கானா யார் பிரித்து கொடுத்தது? காங்கிரஸ். எந்த தெலுங்கானாவை காங்கிரஸ் பிரித்து கொடுத்ததோ அதற்கு முன்னோடி, அதுக்கு வந்து நீங்கள் பண்ணி கொடுங்கம்மான்னு கேட்டது சந்திரசேகர் ராவ். ஏன் கேட்டார்? உங்களோட நாங்கள் கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னாரு. காங்கிரஸ் என்ன பண்ணது? பிரித்தது. பிரித்ததுனால ஆந்திராக்காரங்க அவ்வளோ கோபம் காங்கிரஸ் மேலே. ஆந்திராவில் காங்கிரஸே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு காலத்தில் பயங்கரமாக இருந்த காங்கிரஸ், சரி தெலுங்கானாவது நம்ம நல்லது பண்ணமே, தெலுங்கானாவது ஓட்டு போடுவோன்னு பார்த்தா அந்த வாக்குகள் எல்லாம் சந்திரசேகர் ராவ் அள்ளிட்டு போயிட்டு உங்களை நடுத்தூரில் விட்டுட்டார். இப்போ அவர் நடுத்தூரில் நிற்கிறார், அடிபட்டு வீட்டில் கடந்து இப்போ வந்து ஒரு சீட்டு கூட இல்லாத நிலைமைக்கு போயிட்டார்.
நீங்கள் ஒருத்தருக்கு பண்ணீங்க, இன்னொருத்தர் உங்களுக்கு பண்ணுறாரு, அவ்வளோதான். இதே நிலைமை தான் மோடி. நமக்கு என்ன புரியலன்னா, நேற்று மோடி அவர்கள் வந்து நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேங்கிறார். எங்கே ஜெயிச்சிங்க? ஒன்றுமே ஜெயிக்கலையே. மூணாவது சுற்று வரும்போது நீங்கள் இப்போ பின்தங்கியில் இருந்தீங்க. இங்கே இருக்க அண்ணாமலை சொல்கிறார், ஐயோ எங்களை மாதிரி ஒரு வெற்றியே இல்லைன்ட்டு. நம்ம தான் சொன்னோம், சரி தூக்கத்தில் இருந்துச்சு ஏதோ பேசுகிறார், நம்ம அவரை பற்றி என்ன பேசுறது. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, ஆளுநர் அமைதியாயிட்டார். ஆளுநருக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஏதாவது பேசி கீசி இருக்கிற போஸ்ட்டை தூக்கி விட்ருவாங்களா, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் அங்கே ஒரு அமைதியாயிட்டார். அதனால் நிறையா பேர் ஆஃப் ஆனது இந்த தேர்தல். யார் யார் ரொம்ப வாய் பேசினாங்களோ அவர்களெல்லாம் அடக்கி வச்சது இந்த தேர்தல் சொல்லலாம். மற்றபடி நாயுடு அவர்கள் உள்ளே போகிறாரு அப்படிங்கும் போதே பலவிதமான எண்ணங்களோடு தான் போகிறாரு. குறிப்பாக அவருடைய அடுத்த கட்ட நகர்வெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வரலாறு அப்படிங்கும்போது அவருடைய நகர்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவும் நிதானமாகவும் பண்ணுவார். இன்னொன்று, யோசிக்காமல் எதையும் பண்ண மாட்டார். ரொம்ப ரொம்ப தெளிவான ஆள். அதனால் இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். நிதிஷ்குமார் கொடுக்குற குடைச்சல் வேற, இவர் கொடுக்குற குடைச்சல் வேற. இந்த ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்த்தா ஒரு முப்பது சீட்டு வருது. அப்போ இனிமேல் நீங்கள் நிம்மதியாக ஆட்சி பண்ண முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒன்று. இன்னொரு விஷயம், என்னென்ன அவர் சாதிக்கணும்னு நினைச்சாரோ, நான் ஏன்னா பத்து வருடங்களாக அவர் அந்த அளவுக்கு பால் பண்ணிட்டாங்க பிஜேபி, அந்த அளவுக்கு மனக்கசப்பில் இருக்கார். காங்கிரஸாக பிஜேபின்னா பிஜேபிகிட்ட வாலண்டியராக போய் கூட அப்பாயின்மெண்ட் கொடுக்கல நாயுடுக்கு. இன்னொன்று, சிறப்பு அந்தஸ்து கொடுப்பேங்கிறத சொல்லி தான் வெளியே வர்றார். இப்போ என்ன கேட்பார், எனக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்க பாரு. சிறப்பு அந்தஸ்து கொடுத்தாலும் பிரச்சனை, கொடுக்கலனாலும் பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில இன்னைக்கு பிஜேபி மாட்டிக்கிச்சு. தொடர்ந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு கட்சி நீங்கள் ஆளை விட்டுட்டீங்கன்னா மெஜாரிட்டி இல்லாமல் ஆளை விடுங்க. ஏன்னா வாஜ்பாய் அரசாங்கத்தை இதே மாதிரி தான் இவங்கெல்லாம் சேர்ந்து இல்லை இல்லை நாங்கள்லாம் சேர்ந்து மொத்தமாக வந்து ஒரு கூட்டணி போட்டு ஆள்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடைசியாக வாஜ்பாய் பெரிய அளவுக்கு ஜெயிச்சு வந்தார். அதனால் அவங்கள ஆளை விட்டுட்டிங்கன்னா அவங்களே வீணாக போயிடுவாங்க. அப்படிங்கும்போது இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் விவரமானவங்க. ஏன்னா ஒரு இந்த அடுத்த வருஷம் மகாராஷ்டிரா எலெக்ஷன் வருது, ஹரியானா எலெக்ஷன் வருது, உத்தரப்பிரதேசத்தில் வருது. இதெல்லாம் கணக்கு பற்றி பார்த்தா ஒரு சீட்டு கூட பிஜேபி ஜெயிக்காது. இன்னும் குறிப்பாக அவங்க இப்போ குறி வைக்கக்கூடிய இடம் மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தில் மொத்தமாக ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்த காங்கிரஸ் இன்னும் பண்ணும். இன்னொன்று, பிரியங்கா காந்தி ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய இது, காங்கிரஸ்காரங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை, இனிமேல் எதிர்கட்சி ஆகிட்டாங்க, இந்தியா முழுக்க வந்து இனிமேல் பிஜேபி நினைக்கிறது, இப்போ நம்ம அண்ணாமலை இனிமேல் கமலாலயத்தில் உட்காந்து என்னை அரெஸ்ட் பண்ணிப்பாருன்னு சொல்லுவாரா? இனிமேல் சொன்னால் பார்த்துக்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அண்ணாமலையுடைய அரசியல் தான் ரொம்ப கஷ்டமாகுது. அதை பற்றி இன்னொரு வீடியோ போடுவோம். இன்னும் ரெண்டு மூணு வீடியோ நம்ம போடலான் இருக்கோம். நேற்று வந்து நாங்கள் போட்ட எல்லா விதமான பதிவுகளுக்கும் பெரிய ஆதரவு கொடுத்தீங்க எங்களால். ஏன்னா எங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களை பார்க்குறீங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.